கலிகால கல்வி நிலை எவ்வாறு உள்ளது? காலநிலை மாற்றம் கொண்டு கலி தொடங்கியது முதலே குருகல்வி குருகுல கல்வி என்பது ஒழிக்கப்பட்டு விட்டது. தீயவை நிலைநாட்டப்பட வேண்டுமெனில் முதலில் நல்லவை ஒழிக்கப்பட வேண்டும் என்றெண்ணி செயலாற்றத் துவங்கினான் கலிபுருஷன். விளைவு, நல்லவற்றை முழுமையாக துறந்து தீயவற்றில் திளைக்கின்றான் மனிதன். கல்வி நிலை என்பது என்ன? குருவானவர்கள் ஆற்றும் செயல் என்ன என்று என்றால் வேதனை தரவல்லது இந்நிலை. ஏழு வயது வரை நிறைவு அடையும் முன்னரே பலவித கல்விகள் கற்பிக்கப்படுகின்றன குழந்தைகளுக்கு. அணுக்கள் யாவும் குருதியோட்டம் பெறுவதே விளையாட்டுகளில்தான். நல்ல உணவு உண்டு ஓடியாடி விளையாடும் சிறார்கள் நல்ல குருதியோட்டத்தை பெற்று திகழ்வர். குருதியானது சிரசின் மேலேறி வர இவை உதவிடும். இக்காலத்தில் குழந்தைகள் ஓடியாடி விளையாடுவது என்பது மிகவும் குறைந்து விட்டது. எல்லாவித விளையாட்டுகளையும் அமர்ந்து கொண்டே விளையாடுகின்றார்கள். அணுக்கள் பிரிபட முதலில் நல்ல குருதியோட்டம் வர வேண்டும். பின் அதிக சத்துக்கள் வர வேண்டும். அவை நன்கு மேலேறவே பலவித விளையாட்டுகள் தோற்றுவிக்கப்பட்டன. எவரும் பின்பற்றுவதில்லை இக்காலத்தில். எடுத்துரைக்கவும் ஆட்கள் இல்லை. குரு என தன்னை உண உயர்த்தி ஸ்தானத்தில் வைத்து செயலாற்றும் கல்வி போதிப்பவர்கள் எதையுமே முழுமையாக அறிவதில்லை. ஆத்ம விடுதலைக்கு தேவையானவை என்று முன்னோர்கள் வகுத்து வைத்த நெறிமுறைகளை இன்று அறிந்தவர் எவரும் இலர். செந்தமிழை அறிய முற்படுபோரே இல்லை எனலாம். வெளிவட்ட அணுக்கள் கூட பிரிக்க ஆசிரியர்கள் உதவுவதில்லை. மேலும் ஒருபடி கீழே இறங்கவே கற்பிக்கின்றனர். எனில் பற்று கொண்டு அணுக்களை பெருக்க கற்பிக்கின்றனர். குருதியே மேலோங்கி பாயாத நேரத்தில் பல வித்தைகளை கற்பிப்பதால் குருதி குழம்பித்தான் போகும். அணுக்களின் வளர்ச்சி குன்றித்தான் போகும். நோய்க்கான மருந்துகளை கொண்டிருக்கும் முதல்வட்ட அணுக்கள் கூட சத்தின்றி நின்றிருக்க எண்ண அழுத்தம் கொடுத்த கொடுக்கப்பட்டால் குருதி மேலேறி செல்லும் அல்லது குழம்பி நிற்கும். எனில் முதல்வட்ட அணுக்களையே பிரித்து எடுக்க உதவாத குரு என்னும் ஆசிரியர்கள் பெருகி போன இக்காலகட்டத்தில் ஞான அணுக்கள் பிரிக்க எவ்வாறு உதவிடுவார்கள்? வளர்ந்து நிற்குங்கால் ஒருவன் ஞானம் தேடி செல்வதும் கூட சிறு பிராயம் தொட்டு அறிவுறுத்தப்படாவிட்டால் நிகழ்வது எவ்வாறு சாத்தியம்? பலர் சிறு பிராயத்தில் தன் அணுக்களை விரைந்து பிரிப்பதாக உரைத்தோம். அவ்வாறு பிரிபடுதலும் நலனே எனினும் சிறுகாலம் மட்டுமே அச்ச அச்செயல் நடைபெறும். பின்னர் பல கோடி அணுக்கள் பிரித்தாக வேண்டும். ஞான அணுக்களை பிரித்து எடுப்பது என்பது குருமார்களின் முக்கிய வேலையாகும்.